தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் அங்கமான நாமக்கல் மாவட்ட கார் வியாபாரி நல சங்கத்தின் கோரிக்கை கூட்டங்க இது. ஒரு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்புக்கான கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இது. இது வந்து நம்ம ஒரு 5 முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே நம்ம அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மாநிலம் முழுசும் பார்த்தாச்சு, நம்ம அமைச்சர்களை பார்த்தாச்சு, போக்குவரத்து துறை அமைச்சரை பார்த்தாச்சு, டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை பார்த்தாச்சு. எங்களுக்கு இந்த கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. அதனால தான் இப்போ வந்து மாநிலம் முழுசும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட கார் வியாபாரிகள் சங்கம் மூலியமாக இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். நாங்கள் முக்கியமாக கொடுக்குற கோரிக்கை முதல் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மோட்டார் வாகன சட்டப்படி 1989 430 பிரிவின்படி ஒரு ஆர்சி ஓனர் ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஆத்தரைசேஷன் லெட்டரை வச்சுக்கிட்டு யார் வேணாலும் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ள உள்ள போய் அந்த ஆர்சி வேலைகளை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். அது வந்து இப்போ பண்ண முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ எந்த வேலைக்காக நம்ம ஆர்சி உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்தாலும் அந்த ஆர்சியை அந்த ஆர்சி ஓனருக்கு அனுப்பிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முழு பணத்தையும் செட்டில் பண்ணி ஒரு கஸ்டமர் இருந்து வண்டி எடுத்துகிட்டு வரும்போது ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறோம். மறுபடியும் ஆர்சி வேலைக்காக ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்து அந்த ஆர்சி மறுபடியும் அந்த பழைய ஓனருக்கே போயிடுது. இது வந்து வணிகர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களும் இதில் நிறைய இன்னல்களை சந்திக்கிறாங்க. இதனால நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுது, பிரச்சனைகள் ஆகுது, நிறைய நிறைய கேசஸ் வந்து காவல்துறையில் வந்து பதிவாயிருக்கு. நாங்கள் கேட்குறது என்னென்னா, ஒரு ஆர்சி ஓனர் ஆத்தரைசேஷன் லெட்டரோட நம்ம வந்து ஆர்சி உள்ளே கொடுக்கும்போது திருப்பி எங்கள் கையிலேயே கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நாங்கள் வந்து எல்லா ஆர்சியுமே அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ல வரல. முறையாக சட்டத்தில், அதாவது 430 பிரிவின் கீழே சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அமுல்படுத்த சொல்லி கேட்குறோம். வேற வந்து நாங்கள் இருக்கிற சட்டத்தை குறை சொல்லலை,
இந்த 430 சட்டம் வந்து ஏற்கனவே இருக்கு, இது பழைய முறைப்படி அதுதான் நடந்துகிட்டு இருந்தது.
ஏற்கனவே இருக்குது, அதை வந்து நம்ம அமல்படுத்த சொல்லி கேட்குறோம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு பற்றாக்குறை இருக்குது. நம்ம வந்து நாங்கள்லாம் வியாபாரிகள், நாங்கள் ஒரு கார் வாங்கி மறுபடியும் அதை விற்கிறதுக்குள்ளே இந்த ஆர்சி ஆர்டிஓ ஆஃபீஸில் உள்ளே கொடுத்தோம்னா அது போய் ஸ்மார்ட் கார்டு பற்றாக்குறைனால 2 மாதம் 3 மாதம் 4 மாதம்னு அது இழுபறி ஆகிறதுனால எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுது. அது ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். மூணாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆர்டிஓ அலுவலகங்களில் ஆர்டிஓ எல்லா அலுவலகங்களையும் ஆர்டிஓ இல்லை. 2 ஆஃபீஸ்க்கு ஒரு ஆர்டிஓ தான் இருக்கிறாங்க, 4 ஆஃபீஸ்க்கு ஒரு ஆர்டிஓ தான் இருக்கிறாங்க. ஆர்டிஓ மட்டும் இல்லை, அலுவலக பணியாளர்களுமே ரொம்ப ஷார்ட்டேஜில் இருக்காங்க. நம்ம இதை மாற்றி கொடுக்க சொல்லி கேட்குறோம். போக்குவரத்து துறை எவ்வளோ பெரிய துறை, எவ்வளோ வருமானம் வரக்கூடிய துறைன்னு நமக்கு தெரியும். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பற்றாக்குறை காலி பணியிடங்கள் இருக்கிறது வந்து நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 2012 வந்து கால்ஃபார் பண்ணாங்க. அதுக்கான பணி நியமனம் வந்து 2016 நடந்தது. அடுத்து 2016க்கு அப்புறம் இன்ன வரைக்கும் கிரேட் 1 கிரேட் 2 பிரேக் இன்ஸ்பெக்டர் வந்து பணி அமரவே இல்லை, காலி இடங்களாக தான் இருக்குது. 10 வருஷமாக வந்து போக்குவரத்து துறையில் இவ்வளோ காலி இடங்கள் இருக்கிறது வந்து நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதையும் நம்ம கேட்குறோம். அடுத்ததாக ட்ரேடர் சர்டிஃபிகேட் முறைன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, அதை மாற்றி அமைக்க சொல்லி கேட்குறோம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான 5 கோரிக்கைகளுக்காக தான் நம்ம வந்து இதை நடத்துகிறோம். இதை வந்து நாங்கள் மட்டும் பண்ணல, நாமக்கல் மாவட்டம் மட்டும் பண்ணலை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மாவட்டங்களும் அத்தனை கார் வியாபாரிகள் சங்கமும் இன்றைக்கி ஒரே நேரத்தில் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் வந்து இந்த செய்தியை தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பிரச்சனைகளை கலைந்து ஒரு நல்ல முறையில் தீர்வு காண முடியுன்ற நம்புகிறோம். நன்றி. தலைவர் JK Suresh, Namakkal மாவட்ட கார் வியாபாரிகள் சங்கம்.